நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் பார்க்க இருப்பது துர்வாச முனிவரால் இயற்றப்பட்ட ஒரு அற்புதமான மந்திரம். அதுவும் காயத்ரி மந்திரத்திற்கு இணையான சக்தியுடைய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பற்றி சொல்லணும்னா, நம்ம மந்திரங்கள்லேயே அதிக சக்தி வாய்ந்த மந்திரம் எதுன்னு பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தேகமே இல்லாமல் காயத்ரி மந்திரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தபடியாக தான் அனைத்து விதமான வசிய மந்திரங்கள், பலவிதமான மந்திரங்களாக இருக்கட்டும், காயத்ரி மந்திரம் தான் அதிக சக்தி வாய்ந்த மந்திரம். அப்படிப்பட்ட அந்த காயத்ரி மந்திரத்திற்கு இணையான சக்தி உடையது தான் இந்த துர்வாசர் அருளிய சுயம்வர பார்வதி மந்திரம். இந்த மந்திரத்தை பார்வதி தேவி பயன்படுத்தி தான் சிவபெருமானையே மணந்தாங்க. அந்த அளவுக்கு சக்தியுடைய மந்திரம்னா நீங்களே பார்த்துக்கோங்க. ஏன்னா சிவபெருமானையே வசியம் செய்யக்கூடிய அளவுக்கு சக்தியுடைய மந்திரம் இந்த சுயம்வர பார்வதி மந்திரம். சரி, இந்த மந்திரத்தை வந்து நம்ம எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இது முக்கியமாக திருமண தடை, முக்கியமாக பெண்களுக்கு வந்து திருமண தடையாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கட்டும், அதுபோல் இந்த பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியமாக பயன்படுத்தலாம். இந்த ஜாதக ரீதியாக பிரச்சனை வருது, திருமணம் தள்ளி தள்ளி போகிறது, அதுமாரி இல்லாமல் திருமணம் சீக்கிரம் நடைபெறத்துக்கு இந்த மந்திரம் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த மந்திரம் முக்கியமாக பயன்படும். ஏன்னா சிவன் சக்தி எவ்வளவு அன்போடு இருப்பான்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த மந்திரத்தை பயன்படுத்தினா கணவன் இடை மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகமாக இருக்கும். குழந்தை பாக்கியம் அருளவும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா பயன்படும். ஏன்னா ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த மந்திரத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாதுங்க, சரிங்களா? நீங்கள் தாராளமாக விரத முறைகள் இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. இதுக்கு வந்து இத்தனை நாள் குறிப்பிட்டு சொல்லணும், இத்தனை உரு சொல்லணும் அப்படிங்கிற முக்கியமும் கிடையாது. தினமும் நீங்கள் காலையில் குளிச்சுட்டு பூஜை ரூமில் சாமி கும்பிடும் பொழுது இந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சிவபெருமானையோ அல்லது பார்வதி தேவியோ மனசில் நினச்சிக்கிட்டு, இல்லை சிவசக்தி ரூபமாக நினச்சிக்கிட்டு, உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு பதினெட்டு முறை சொன்னாலே போதுமானது. இதற்கு வந்து எந்த ஒரு சாப நிவர்த்தி, விநாயகர் சித்தி எது பண்ண வேண்டிய அவசியமே கிடையவே கிடையாது. இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளில் வந்து பலன் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கு தீர்க்கமாக சொல்ல முடியாது. உங்கள் மனசில் எந்த அளவுக்கு பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் அந்த சிவசக்தியின் மீது அந்த அர்ப்பணிப்புடனும் மந்திரம் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூடிய விரைவிலேயே இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி வந்து சண்டை போட்டு விவாகரத்து பண்ணுற அளவுக்கு போகிற லெவலுக்கு கூட இருப்பாங்க. அந்த டைமில் கணவனோ அல்லது மனைவி யாரோ ஒருத்தரை கூட இந்த மந்திரத்தை சொன்னால் கூட அவங்களுக்குள்ள அந்யோன்யம் ஏற்பட்டு அன்பு ஏற்பட்டு மிகவும் சந்தோஷமான ஒரு தம்பதியாக வாழக்கூடிய சக்தி உடையது இந்த மந்திரம். இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் யோகினிம் யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய முகஹிருதயம் மமவசம் ஆகர்ஷ ஆகர்ஷய நம. இந்த மந்திரம் தான் ரொம்ப எளிமையான மந்திரம். எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள், சரிங்களா? பெண்கள் முக்கியமாக முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா பெண்களுக்கு வந்து பலவிதமான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம் ஏற்பட்டு திருமணம் வந்து தள்ளி தள்ளி போகும். சரியான ஜாதகம் அமையாது, சரியான மாப்பிள்ளை அமையாது.
சில பெண்கள் வந்து கல்யாணம் ஆகி கணவனோட வந்து சண்டை சச்சரவு அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பெண்கள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் அவ அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்க பெண்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை முழுமையான நம்பிக்கையோடு நீங்கள் ஜெபித்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த சிவன் சக்தியோட அருளால் எல்லாம் நல்லபடியாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.